பாருவும் Kamrudinும் ஒன்றா ஒன்றா உள்ளே என்ட்ராயிருக்காங்க செட்டுக்குள்ளே. அதுவும் லைவில் வர்றாங்க, பார்த்தீங்களா இல்லையா? பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. லைவில் வேறு லெவல் காஸ்டியூமில் கமரு இருக்கான். ஆனால் பாருக்கு வந்து மூஞ்சில் வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் அழுதுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஸோ ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பு வந்து நம்ம வந்து நழுவு விட்டோமே, இந்த மாதிரி எல்லோரும் போட்டு அடிச்சிருக்காங்களே நம்மளன்னு. ஆனால் மக்கள் வந்து கூடவே இருந்தாங்க. அதாங்க மக்கள் சக்தி தான் இனிமேல் ஜெயிக்குங்கிறத திரும்பவும் பாருங்கள். இப்போ எவனாச்சும் டைட்டில் வின்னரை பற்றி எவனாச்சும் யோத்தி யோசிச்சுட்டு இருக்காங்களா? பார்வே சொல்லுது டைட்டில் வின்னர் யார் ஜெயிக்க போகிறான்னு எக்ஸைட்டடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மாற்றுது. ஏன்னா எல்லாரும் வந்து இவங்க ரெண்டு பேரையே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்கள். ஸோ அதுக்கு தான் டக்குன்னு லைவை போட்டு ஸோ வந்து எல்லோரும் வந்து டைட்டிலை நோ ஃபோக்கஸ் பண்ணுங்க, அது யார் இன்னும் எக்ஸைட்டடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லுது. இதுலேருந்து என்ன தெரியுது? பாரு கமரு தான் சீசன். இப்போ வினோத்தை கூட மறந்துட்டேன் பார்த்தீங்களா? அரோராலாம் வந்து முடிஞ்சு முடிஞ்சு பலூன் அக்கா முடிஞ்சு. பலூன் பதி பலூன் பதி வந்து Kamrudin மேலே கையெல்லாம் போட்டுக்கிட்டு எப்படி மாறிட்டான் பாருங்க. பலூன் பதி ரெட் கார்டு கொடுக்கும்போது எப்படியா அப்படி ரெண்டு காலை தூக்கி கிளம்புங்க அப்படின்னா, இப்போ பார்த்தா போய் காலில் விழுந்து கையில் காலில் விழுந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க கடைசியாக. ஆனால் ஸ்டேஜில் மட்டும் அசிங்கப்படுத்திடக்கூடாது, நல்லா பேசி ஏய் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த வாட்டி நீ ஏமாற்ற முடியாது, வச்சு செஞ்சிருவாங்க. பலூன் பதி வச்சு செஞ்சிருவாங்க மாமா பதி. ஆனால் நல்லா நல்ல டீமுங்க பார்த்தீங்களா? கார்பரேட்டு இப்படி தான் பண்ணுவாங்க பாருங்கள். கொடுக்கும்போது கொடுத்து வீசிட்டு இப்போ ஆகா நமக்கு ஷோவில் எவனும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, இவங்களை கொண்டு வந்து இறக்கடான்ட்டு கொண்டு வந்து அவங்களே ஷோ பார்க்க வர்றாங்க பாருங்கள். இப்போ அவங்களே உட்காந்து ஷோ தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டேஜில் ஏற்றி ஒரு ஏவி மட்டும் போட்டுருங்கடா, ரெண்டு ஏவி, அது மட்டும் இன்னும் கன்ஃபார்மாக தெரிலங்க, ஏவி போடுறாங்களா என்னன்னு தெரிலங்க. ரெண்டு ஏவி ஆளுக்கு ஒரு ஒரு ஏவியை மட்டும் போட்டு விட்டாங்கன்னு வச்சிங்களேன், மாசாக ஒரு ஏவி. அதுவும் பாருக்கெலாம் நீங்கள் ஏவி செஞ்சு எடிட் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன் தெறிக்குங்க, தெறிக்கும். அதை தூக்கி யூடியூப்பில் போட்டாங்கன்னு வச்சுங்க, விஜய் டிவி யூடியூப்பில் கமருக்கு ஒரு ஏவி பாருக்கு ஒரு ஏவியை மட்டும் நீங்கள் போடுங்க, பிச்சுக்கிட்டு போகும் வியூஸு, அப்படி இருக்கும் வேறு லெவலில். அதுக்கு தான் வெயிட் பண்ணுறோம், என்ன பேச போகுது பாரு. லைவில் ஓகே, லைவில் அழகாக எப்போதும் போல் பேசுது. ஆனால் மூஞ்ச பார்த்தீங்களா, பாரு மாதிரியா தெரியுது, எப்படி ஆயிடுச்சு பாருங்க. கவலைங்க. இப்போ கமருலாம் அப்படின்னா ஜாலியாக ஃபேன்ஸ் மீட் அது மாதிரிலாம் போய் பண்ணிட்டான். இது வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. அந்த அளவுக்கு வந்து வருத்தங்கள். அதாங்க இந்த யூனிவர்ஸ் என்ன பண்ணும்னா ஒரு மாதிரி தனியாக போய் ஐசோலேட் ஆகி இருக்கும் பொழுது ஒன்று பண்ணும் பாருங்க, அதுதான் பண்ணியிருக்கு உலகமே. இப்போ மக்கள் ஒரு கிட்டத்தட்ட எத்தனை கோடி பேர் வந்து தேடுறாங்க. எந்தெந்த நாட்டிலேருந்துலாம் எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க தெரியுமாங்க? சுவிட்ஸ்லேருந்து கமெண்ட் பண்ணுறாங்க, மலேசியாலேருந்து கமெண்ட் பண்ணுறாங்க, யூகேலேருந்து கம கமெண்ட் பண்ணுறாங்க, யூஎஸ்லேருந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அத்தனை பேருமே வந்து பாரு வாங்க வாங்க பாரு, எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க, நான் சாப்பிடவே இல்லை, நான் தூங்கவே இல்லை, அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ தான் நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு எப்படி இருக்கும்? அழகா க்யூட்டாக இருக்கும் மதுரை பொண்ணு மாதிரி. ஸோ மதுரை பொண்ணு எப்படி இருக்கும் பிக் பாஸ்க்குள்ளே இருக்கும்போது எப்படி இருந்துச்சு ஆளை பார்த்தீங்களா இப்போ? ஸோ பார்ப்போம், ஸ்டேஜுக்கு வரும்போது இன்னும் நல்லா தெரியும். இது லைவ்னால கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே வந்துட்டு போயிடுவாங்க. ஸோ வந்து பக்காவான ஃபோக்கஸ் பண்ணும்போது, அதாவது விஜய் சேதுபதி இந்த பலூன் பதியோடு நிற்கும் போது தாங்க அதாங்க மாஸ். ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனவனே பக்கத்தில் நின்று பேசுகிற மாதிரி நிலமை வந்துச்சு பார்த்தீங்களா? அதுதான் கர்மா. இப்போ சாண்ட்ரா நடிப்பு வரைக்கும் என்ன நடிப்பு நடிப்பை போட போகுதுன்னு தெரில. T R P T R P on the peak, வேறு லெவலில் போக போகுது டிஆர்பி. பலூனக்கா நிலமையே இப்போ என்ன ஆச்சுன்னா மக்களே, பலூனக்கா வந்து ரொம்ப மோசமாக இருக்க நிலமை. திவ்யா நிலமெல்லாம் பீடிவாயி பாரு பீடிவாய் என்னெல்லாம் கத்துனுச்சு. அடா பாவிகளா, அது வெளியில் போகும்போது அதை கல்யாணம் பண்ணாத கமரு. அதாவது வினோத்து நிலைமையும் இந்த பீடி நிலைமையும் பீடி வாய் திவ்யா நிலைமையும் பார்த்தா தாங்க எனக்கு பாவமாக இருக்குது. என்னென்ன சொன்னிச்சு, வெளில போய் கல்யாணம் பண்ணாத அழிஞ்சிருவ. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தான் உட்காந்து ஜாலியாக இருக்காங்க. இதை பார்த்து வெறுப்பு வெறுப்பு ஆயிடுவாங்க. டே அப்போ நீ சொன்னதெல்லாம் தெரியுதா? வெளில போய் பாரு, எவன் டைட்டில் வாங்கினாலும் வெளில வந்து பார்க்கணும். அப்போ தான்டா தெரியும் யார் டைட்டில் டிசர்வ்டு யார் டிசர்வ்டு இல்லைன்னு. ஒன்று வினோத்துக்கு போக வேண்டிய டைட்டிலு, இல்லைன்னா பாருக்கு போக வேண்டிய டைட்டில் தாங்க அது. பியூர் பியூர் மாசுங்க இதெல்லாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு தான் அது நடந்திருக்கு பாருங்க. டைட்டில் எடுத்திருந்தா கூட இவ்வளோ பேர் இவ்வளோ ஃபேம் கிடச்சிருக்காது. சப்புன்னு அப்படியே முடிஞ்சுட்டு அப்படியே போயிருப்பாங்க, ஒரு ஒரு ஃபேமோட போயிருப்பாங்க, ஒரு டிஆர்பியோட. ஆனால் இந்த டிஆர்பி வந்து டபுள் டிஆர்பி வேற லெவலுங்க. அந்த கண்டஸ்டன்ஸ் முடிஞ்செல்லாம் பார்க்கணுமே. டே டே சீக்கிரமாக பண்ணுங்கடா, ஷூட்டிங்கை முடிங்கடா, வெயிட் பண்ண முடியல. பாரு ஃபேன்ஸ் பாரு கமெண்ட் பண்ணுங்க.